வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விக்கிரவாண்டி தேர்தல் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இதில் பதிவான வாக்குகள் தான் எல்லாரையும் யோசிக்க வைக்குது. குறிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா இன்னைக்கு திமுக அடித்து விளையாடி இருக்குன்னே சொல்லலாம். இந்த வாக்கு சதவீதத்தை பார்த்தா ஒன்று புரிஞ்சுக்கலாம். அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆளுங்கட்சி என்னென்ன பண்ணணுமோ, இதற்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ அதை திறம்பட திமுகவினர் பண்ணிட்டாங்க. நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி ஏற்கனவே வந்து பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக களமிறங்காத போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு அடியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வித்தியாசம் ஆறாயிரம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவ்வளோ வாக்கு சதவீதம் இவ்வளோ வாக்கு சதவீதம்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் நின்னாலே இதான் நாங்கள் தான் ஜெயிப்போம். ஏன்னா வந்து எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய இந்த விக்கிரவாண்டிங்கிறது ஒரு கௌரவ பிரச்சனையாக திமுக பார்க்குது. அதையும் தாண்டி நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கும்போது கண்டிப்பாக திமுக ஜெயிக்கும். ஆனால் பெரிய மார்ஜினில் ஜெயிக்கணும், அதான் திமுகவோட எண்ணம். இன்னொன்று அதிமுகவும் இதை புன்சிரிப்போட தான் ரைட்டு. இப்போ எவ்வளோ பாட்டாளி மக்கள் எவ்வளோ மோசமாக தொகுதோ அது அதிமுகவுக்கு நல்லது. இதனால தாங்க நாங்கள் நிற்கலை பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை ஓரளவுக்கு மார்ஜின் கம்மியாக வந்துருச்சுன்னா அது அதிமுகவுக்கு ஒரு இடர்பாடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி புலம்புறதை பார்த்தாலே தெரியுது இன்றைக்கி திமுக அங்கே என்ன வேலை பார்த்துருக்குன்னு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன், என்னங்க நீங்கள் அராஜகம் பண்ணிட்டாங்க, இதை போய் நீங்கள் நியாயப்படுத்துறீங்க அப்படின்னா, ஒன்று, தமிழகத்தில் இடைத்தேர்தல்கள் பல கட்டங்களாக எது நடந்தாலும் எப்படி நடந்ததுங்கிறது நிறையா தேர்தல் எப்படி நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனால் தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான நடவடிக்கை அப்படின்னா சரியான நடவடிக்கை இல்லை. ஆர்கே நகர் தேர்தல் அதிமுக இருக்கும்போது தான் இருந்தது. ஏன் சுயேட்சையான டிடிவி ஜெயிச்சாரு? அதனால் மோதி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருந்து அதிமுக அதை தவறு விட்டுருச்சு. ஏன்னா கள்ளச்சாராயம் மரணம் நடந்துக்குது, அதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் விக்கிரவாண்டி எழுத்து பண்ணியிருக்கணும். அப்போ அவர்களுக்கு ஒன்று தெரிஞ்சுது, வன்னியர் பெல்ட்டு தேவையில்லாம போய் மாட்டிக்க வேணாம்னு எடப்பாடி நினைக்கிறார். எடப்பாடி ஒரு அது ஒரு சாமர்த்தியம், அது ஒரு அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா அதிமுக ஓட்டு விழுன்னு நினைக்கும் போது அண்ணாமலை போய் அதையும் கெடுத்து விட்டுட்டார் ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு திமுக இறங்கி இந்த அளவுக்கு இறங்கி, அதாவது என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய இழந்த செல்வாக்கை மீட்கணும் அப்படிங்கிறது சௌமியா அன்புமணிலேருந்து எல்லாம் தோத்த உடனே ஒரு நாலஞ்சு இடத்துல டெபாசிட் போயிட்டாங்க போன எம்பி எலெக்ஷனில். இதில் எப்படியும் ஜாதி ஓட்டுகளை வாங்கணுங்கிறதுக்காக எந்த தேர்தலில் இல்லாமல் அன்புமணி ராமதாஸுக்கு சௌமியா அவர்கள் ரெண்டு பேருக்கும் எம்பிக்கு பண்ணாங்க தருமபுரி. அதே போல் இந்த தடவை அன்புமணி ராமதாஸ், அவங்க மனைவி, அவங்க பொண்ணு எல்லாரும் நம்ம ஜாதி ஓட்டு போடணும், நம்ம ஜாதி ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டது வந்து பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒருத்தருக்கு இது ரொம்ப தப்புங்க. ஒரு மாதிரி இந்த மாதிரி ஓட்டு கேட்கறது, ஜாதிக்காரங்கன்னா ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க தப்பான முன்னுதாரணம். இது ரொம்ப அழுத்தி அழுத்தி சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு எல்லார் ஓட்டும் வேணுங்கிறீங்க. ஆனால் விக்கிரவாண்டியில் போய் நம்ம ஜாதி அப்படின்னு பேசுறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது இன்றைக்கி. அதனால தானே விக்கிரவாண்டியில் நிற்கிறதுக்கு வேறு என்ன காரணம்? என்ன ஒன்று உள்ளே வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு தேர்தல் முடிஞ்சோன்னு பாருங்களேன். ஏன்னா பிஜேபி ஒரு பத்து பேர் வந்து வேலையே கெடுத்து விட்டாங்க, வர வேண்டிய பத்து ஓட்டு கெடுத்துட்டாங்கிற கோபம் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது. இன்னொன்று, திமுக மறுபடியும் திமுக இந்த கூட்டணி அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரிய வலிமைன்னு அந்த காட்டுறதுக்கான ஒரு பெரிய வெற்றியா நம்மை பொறுத்தவரை இதெல்லாம் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி நினைத்ததை விட ரொம்ப மோசமாக தோற்கும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து ஒரு தேர்தலில் பணம் கொடுக்கலாம், எல்லாம் என்ன அதிகாரம் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்குன்னு உழக்கூடிய ஓட்டை யாரும் தடுக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சின்னு உள்ள ஓட்டை யாரும் தடுக்க முடியுமா? முடியாதுல்ல. இதுக்கு முன்னாடி தேர்தல் என்ன நடந்தது? அவங்க அவங்க அவங்கவுங்க பெர்சன்டேஜ் வாங்குவாங்க. ஜெயலலிதா அம்மா தோத்த போது கூட அதிமுக அவங்க பெர்சன்டேஜ் வாங்கினாங்க. அந்த பர்சன்டேஜ் ஓட்டையாவது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வாங்குதா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த விஷயத்தில் வந்து ஏன்னா நீங்கள் வந்து அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க, அதிகாரம் எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மக்கள், நீங்கள் தானே சொல்கிறீங்க உங்கள் மக்கள் உங்கள் மக்கள்ங்கிறீங்க, அந்த மக்கள் உங்களை என்ன பார்வை பார்க்குறாங்க? என்ன பார்வை பார்க்குறாங்க? எடப்பாடி பழனிசாமியை பற்றி நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோசமாக பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் அவர்கிட்டயே கூட்டணி போகிறீங்க. திமுக அதிமுக திராவிட கட்சிகளே மோசம் அப்படிங்கிறீங்க, அப்போ அதே கட்சியோடு நீங்கள் கூட்டணி போகிறீங்க. இப்படி உங்களுடைய கடந்த கால முரண்பாடுகள் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஒரு நல்லதாக போச்சு. பார்க்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க? ஸ்டாலின் மோசம், உதயநிதி மோசம், இவங்க மட்டும் யாரு, ரெண்டு பேரும் தானே இருக்காங்க, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இந்த ஒரு கஷ்டம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது. ஒருவேளை அதிமுக நின்று பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற எல்லா கட்சியும் சப்போர்ட் பண்ணியிருந்ததுன்னா இது களம் ஓரளவுக்கு வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்பது திமுகவுக்கு ரொம்ப நல்லது. ஏற்கனவே ஈரோடுல அதிமுக இருக்கும்போது இறங்கி அடித்தவங்க, இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈரோட்டில் இருந்த மாதிரி பெரிய ஒரு பணம் கொடுக்குற அப்படி ஒரு பிரச்சனை விக்கிரவாண்டியில் வரல. ஏன்னா அதை வெளியிலே கொண்டு வருவதற்கு அரா பெருசாக நடக்கலை, ஓரளவுக்கு நடந்தது, பெருசாக ஒன்றும் நடக்கலை ஈரோடு மாதிரி. ஏன்னா செந்தில் பாலாஜி அடித்து தூக்குனார். இந்த இடத்துல விக்கிரவாண்டியில் என்னென்னா உங்களுக்கு பிரதான இது அதிமுக அமைதி ஆயிடுச்சு. இன்னொன்று, இப்போ அதிமுக என்ன சங்கடம்னா நம்ம ஓட்டு பிஎம்கேக்கு போயிடக்கூடாது. ஆனால் நம்ம சொன்ன நம்ம தான் சொல்லி பிஎம்கேக்கு தடுத்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்னொன்று ஐயாவுக்கு ஒரு பாடத்தையும் புகட்டணும். அதெல்லாம் எடப்பாடி ஆயிரம் கணக்கு போடுவார்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடிக்கு வந்த விஷயம் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப மோசமாக தான் தோக்க போகிறாங்கன்னு திமுக தலைமை ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம கேட்டோம், நமக்கு வேண்டிப்பட்டவங்கள கடைசி நேரத்தில் எழுபத்தி ஏழு இருந்தது வாக்கு சதவீதம் அஞ்சு மணி அப்படி அடுத்து அள்ளி தெளிக்கிறாங்க. ஏகப்பட்ட யார் யாரெல்லாம் ஓட்டு போடாங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பிஎம்கேவை கேட்டிங்கன்னா பிஎம்கே சோர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா ஃபண்டு கொடுக்கலிங்க, யார் ஃபண்டு கொடுக்கணுமோ அவங்க ஃபண்டு கொடுக்கல, அவங்க ஃபண்டு செலவு பண்ணுறாங்க. எப்படிங்க ஃபண்டு செலவு பண்ணுவாருன்னா ஏற்கனவே சம்பாரிச்சு வச்சுருக்காங்களே, செலவு பண்ணணும்ல, அரசியல்னா செலவு பண்ணி தானே ஆகணும், செலவு பண்ணாமல் எப்படி நிற்கிறது அப்படிங்கிற பெரிய குரல் இருக்குது. மற்றபடி அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறது திமுக. ஜனநாயக நாட்டுக்கு நல்லதா கெட்டதானா ஏற்கனவே பழைய காலத்தில் நல்லதா கெட்டதா, இப்போதும் அதே தான் நடக்கிறது, இனிமேலும் அதே தான் நடக்காமல் பார்த்து கொள்வதுதான் ஜனநாயகம். மற்றபடி இதில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு எம்எல்ஏ ஏற்கனவே நின்னவர், அப்படிங்கும்போது இன்னொருத்தர் அந்த கட்சியிலேருந்து வராரு அப்படிங்கும்போது தொகுதி மக்களுக்கு நல்லது, அது ஒன்று. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போதே காலையில் இன்னொரு கள்ளச்சாரா மரணம் மரணம்னு எல்லாம் நியூஸ்லாம் போயிட்டு இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த கள்ளச்சாரா மரணம் கள்ளக்குறிச்சி பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தலைங்கிறது வரக்கூடிய முடிவு நமக்கு தெரியும்னு நினைக்கிறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் என்னதான் பரிசு பொருள் எல்லாத்தையும் கொடுங்க, நீங்கள் ஒரு மக்களை வந்து அதை மட்டுமே கொடுத்து ஓட்டு போட வைக்க முடியும். மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மோசம் ஓட்டே போடக்கூடாதுன்னு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த வகையில் திமுகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு அப்படி இருக்கிறதா நம்ம நினைக்கல. திமுகவுக்கு மேலே மக்களுக்கு கோபம் இருக்குது, ஆனால் அதை அறுவடை செய்யக்கூடிய எதிர்க்கட்சி இல்லை. அதனால் திமுக வேகமாக முன்னேறுது. இந்த இடத்துல அடுத்து ஆடுகிறது திமுகன்னு சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சி இப்போவே சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே சொல்லிடுவாங்க அராஜகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.